ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சுடிதாரோட சைட் ஜாயினிங் இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்கும். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். இந்த சைட் ஜாயினிங் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நான் காமிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி சுடிதார் கட்டிங் வீடியோவும் இருக்கும், அதையும் பாருங்கள். இப்போ வந்து இந்த ஓரம் மடித்து அடிக்கிறதுக்கு நம்ம என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணணும், இந்த ரெண்டு சைடு மடித்து அடிக்கிறதுக்கு என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணணுன்றதை உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போ இந்த சைடு ஜாயின் பண்ண உடனே கரெக்டாக இந்த சுடிதாரை எடுத்து இந்த மாதிரி 4 மடிப்புகளும் ரெண்டு சைடும் ஒரே நேராக இருக்கிற மாதிரி நல்லா நீட்டாக மடித்து போட்டுக்கோங்க. ஒரு சைடு எக்ஸ்ட்ராவும் இன்னொரு சைடு எக்ஸ்ட்ரா எல்லாமே அப்படி இருக்கக்கூடாது. கரெக்டாக எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீட்டாக நேராக மடித்து போட்டுக்கோங்க இந்த மாதிரி, சரிங்களா? இப்போது இதில் வந்து நம்ம இந்த இடத்துல கட் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இதில் நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளை மட்டுமே கட் பண்ண போகிறேன், கவனிங்க. இங்கே பாருங்கள், அப்படியே நேராக கொண்டு வாங்க. இதை எடுத்துட்டு நீங்கள் தைக்கும்போது தான் இது வந்து நல்லா அழகாக உங்களுக்கு நல்லா இருக்கும், ஒரே சீராக இருக்கும். அப்படியே விட்டுட்டு தைச்சிங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், நமக்கு மடக்கி அடிக்கிறதுக்கு கரெக்டாக அந்த 3/4 இன்ச் அரை இன்ச் தேவைப்படுதுன்னா அது மட்டும் இங்கே இருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்களுக்கு வேணும்னா இந்த கட்டை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக மடக்கு குடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதாவது இதுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு மேலே இந்த கட்டு கொஞ்சம் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் இப்போ இந்த பக்கமும் பாருங்கள் கட் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இதுலேயும் இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாஸ்தி இருக்குது. இப்போ பாருங்கள், இப்படி ஒரே நேராக 4 தட்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நான் ஸ்ட்ரெயிட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு வெட்டியாச்சு. அதே மாதிரி இந்த கட்டையும் இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம கொடுத்து வச்சுக்குவோம். கொடுத்துட்டா இங்கே உங்களுக்கு மடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை எப்படி தைக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கட்டிங் ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுடுங்க. இது வந்து சின்ன சைஸ் சுடிதார், 32 இன்ச்சு, 32 இன்ச்சு இல்லை 3 இன்ச்சு அவ்வளோதான் வரும் அந்த சைஸு. பெரிய சைஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த இடுப்பு பெண்டிங் வந்து உங்களுக்கு இடுப்பு துணி இன்னும் கொஞ்சம் அகலமாக வரும். இது சின்ன சைஸுன்றதுனால இந்த மாதிரி இருக்குது. எதுவாக இருந்தாலுமே நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல அளவு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி தைச்சிக்கோங்க, வெட்டிக்கோங்க கரெக்டாக. இது சின்ன சைஸ் சுடிதார். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதை ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச் ஃபோல்ட்டு, இங்கே பாருங்கள், இந்த அளவு தான் ஃபோல்ட் இருக்கணும். மடிப்பு வந்து இதுக்கு மேலே இருந்துச்சுனாலும் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரியே மடித்து வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து அழகாக நீட்டாக இந்த தையல் வந்து இந்த ஓரத்துலேயே வர மாதிரி கொண்டுட்டு வாங்க. இப்படியே இந்த எட்ஜிலேயே வரணும் தையல். அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க புதுசாக தைக்கிறவங்க.
கீழே இருக்கிற துணியை மேலே எடுத்து விட்டுடுங்க. இன்னொரு தட்டு இங்கே பாருங்கள், இந்த இன்னொரு தட்டு இப்போ வந்து என்கிட்ட இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. சரிங்களா? நீங்கள் இதுக்குள்ளேயே வச்சுருந்தீங்கன்னா அது போய் தையலில் மாட்டிக்கும். எடுத்து விட்டுருக்கேன் நான். இப்போ இந்த இடம் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டாக இந்த மேலே தையலை இதை எடுத்து விட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த இதை ரெண்டாக இப்படி ஓப்பன் பண்ணுங்க. பண்ணிவிட்டு இந்த மடிப்பு இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே நேராக மடித்து இந்த தையல் கொடுத்துருக்கோம், வெட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இந்த உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அழகாக மடித்து கொடுக்கும். பாருங்கள், வெட்டியிருக்கிறோம் நம்ம. அந்த இடத்தோட இந்த கட் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்தோட தையலை வந்து நம்ம நிறுத்திக்கலாம். இப்படி நேராக கொண்டுட்டு வந்து இப்படி நிறுத்திட்டு அடுத்தது இந்த சைடு தைக்கிறதுக்கு இப்படி துணியை இப்படி திருப்புங்க. துணியை இப்படி திருப்புனீங்கன்னா கரெக்டாக வரும். ஊசியை உள்ளே குத்தி நிறுத்துங்க இந்த மாதிரி. அப்போ தான் துணி நகராது, நம்ம தைச்சிட்ருக்கிற இடம் நகராது. அடுத்தது இதை நீங்கள் வந்துட்டு மடிக்கணும். அதே மாதிரி மேலே மடித்து கொடுத்து அதே சைஸ் இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா வேண்டாம். சரிங்களா? இப்போது இதை நம்ம நேராக தைக்கணும். நேராக தைச்சிட்டு வந்து இப்படி நேராக தைச்சிட்டு வந்து இந்த எஜ்ஜில் குத்தி நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு இப்படி திருப்பிடுங்க. திருப்பிட்டு அப்படியே கரெக்டாக அதே அளவில் மடிச்சுட்டு வாங்க. எஜ்ஜிலேயே தைச்சிட்டு வாங்க, அதே அளவு மடிச்சுட்டும் வாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுக்கோங்க. ஃபுல்லாக மடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது தைக்கிறதுக்கு. புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து கரெக்டாக இந்த மாதிரி இந்த எஜ்ஜிலேயே தையல் வர்ற மாதிரி கொண்டுட்டு வந்து கீழேயும் நல்லா ஃபோல்ட் பண்ணி முடிச்சிருங்க. இப்போது இதுக்கு நம்ம இந்த ஒரு தையலோடு நிறுத்துறவங்களும் நிறுத்தலாம். அடுத்து இன்னொரு தையல் போட்டால் இந்த சைடில் வந்து கொஞ்சம் கிழிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியே இந்த எஜ்லேயே நம்ம அடுத்த இன்னொரு தையல் போட்டுக்கிட்டே வரோம் இல்லைங்களா. இந்த எஜ்லேயே போட்டுட்டு வரும்போது இந்த கட்டு வருது இல்லைங்களா, இந்த கட்டு வர இடத்துல நிறுத்தி இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த இடத்துல ஒரு 2-3 கெட்டி தையல் போட்டுட்டிங்கன்னா இந்த சைடு ஓப்பன் சீக்கிரமாக பருன்னு கிழிஞ்சு வராது. சரிங்களா? இந்த இடத்துல இப்படி ஓகேவா, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு கெட்டி தையலை போட்டுட்டு மறுபடியும் கீழே வரைக்கும் கொண்டு வாங்க. ஓகே, இப்போ அதே மாதிரி இந்த பக்கத்து சைடும் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் அந்த சுடிதாரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எந்த மாதிரி அழகாக நீட்டாக வந்திருக்கு, எங்கே தூக்கலும் இல்லாமல் சுருக்கமும் இல்லாமல் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் இதே மாதிரி 1/4 இன்ச் ஃபோல்ட்டு, அடுத்தது இன்னொரு ஃபோல்ட்டு, கரெக்டாக இந்த லெவலில் இருக்கிற மாதிரி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா இது ஃப்ரண்ட் பக்கம் ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். மடிச்சடித்து எல்லா வேலைகளையும் முடிச்சிருக்கோம். இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே இந்த வேலைகள் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நேராக அழகாக நீங்கள் வந்துட்டு ஃபோல்ட்டு கொடுத்து இப்படியே இந்த எட்ஜிலேயே தைச்சிட்டு வாங்க. அப்போ தான் தையல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நெளிஞ்சு நெளிஞ்சு கொண்டு வராதிங்க தையலை. கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி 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 அழகாக நெளியாமல் கொண்டு வாங்க தையலை. அப்புறம் இங்கே வரும்போது இந்த தையல் சைடு தையலை இப்படி ஓப்பன் பண்ணிடுங்க. இப்படி இருக்கிற தையலை இப்படி ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து கரெக்டாக இந்த கட்டு வரைக்கும் மடிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த இடத்துல கட் கொடுத்துருக்கோம். இந்த இடத்து வரைக்குமே உங்களுக்கு வந்து தைச்சிருங்க. இந்த கட்டு வரைக்கும் தைச்சி திருப்பிடுங்க துணி. எப்படி ஊசியை உள்ளே குத்தி நிறுத்திட்டு துணியை திருப்பினீங்கன்னா உங்களுக்கு துணி அங்கே இங்கே நகராது, சரிங்களா? அதே மாதிரி அடுத்து இந்த பக்கத்துக்கு இந்த ஓப்பன் கட் கொடுத்துருக்கிற இடத்துலேருந்து மடிங்க. மடித்து அப்படியே இந்த இடத்துலையும் ஒரு நடுவில் ஒரு கெட்டி தையல் போட்டுடுங்க. துணியே கிழிஞ்சாலும் கூட நம்மளோட தையல் பிரிஞ்சு வரக்கூடாது, அதுதான் மெயின், சரிங்களா? இப்போ நம்ம அதே மாதிரி மடித்து கொண்டு வந்துடுவோம். கீழே வரைக்கும் கரெக்டாக மடக்கி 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 விட்டு வந்துருங்க. இப்போ இன்னொரு தையல் நம்ம இந்த எஜ்ஜில் போட போகிறோம். கரெக்டாக அந்த எஜ்ஜிலேயே கொண்டுட்டு வாங்க தையலை. கொண்டு வந்துட்டு இந்த கார்னர், இந்த ஓப்பன் சைடு ஓப்பன் வர்ற இடத்துல குத்தி நிறுத்திடுங்க. நிறுத்தி இப்படி திருப்பி இந்த இடத்துல ஒரு கெட்டி தையல் போடுங்க. துணி உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கிழிஞ்சவே வராது. சம்டைம்ஸ் ஒரு சில சுடிதார் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஓப்பன் கிட்ட அப்படியே சைடில் கிழிஞ்சு வந்துடும். அது மாதிரி ஆகாது, சரிங்களா? அதுக்காக தான் அந்த இடத்துல ஒரு கெட்டி தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஆகவே ஆகாது, சரியாக இருக்கும். ஓகே, இப்போது நமக்கு சைடில் ரெண்டு சைடும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இது ஜாயின் பண்ணினது எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், கவனிச்சுக்கோங்க.
இப்போ இது வந்து சுடிதாரோட அளவு நல்லா இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே வரும்போது இந்த அளவையும் நல்லா இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. அயனிங் கொடுக்கும்போது நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த சைட் ஜாயினிங் பார்த்தீங்கன்னா நீட்டாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு இல்லைங்களா? ரொம்ப இப்படி போயிடாமல் நீட்டாக இந்த பொண்ணுக்கு தகுந்த அளவுக்கு நீட்டாக வந்திருக்கு. நம்ம இப்போ இதை வந்து இந்த உயரத்த அளவுக்கு இந்த கீழேயும் மடிச்சடிச்சோம்னா சுடிதாரோட வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ படித்தவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.